ஒரு பரபரப்பான கிரைம் கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டெல்லி திமார்பூர் காந்தி விகார் பகுதி, இங்க ராம்கேஷ் மீனா என்ற மத்திய அரசு பணியாளர் தேர்வுக்காக படிச்சுட்டு இருந்த ஒரு இளைஞர் தடய அறிவியல் கல்லூரி மாணவியான இருபத்தி ஒரு வயதாகும் அம்ரிதா சவுகான் கூட லிவிங் டுகெதர்ல வாழ்ந்துட்டு வராங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைச்ச சமயத்துலதான் அந்த அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து ஒரு புகை கிளம்புது. சரியா கடந்த ஆறாம் தேதி ராம்கேஷ் மீனாவோட வீட்டுல ஒரு தீ விபத்து ஏற்படுது. போலீஸ் உள்ளே போய் பார்த்தா வீட்டுக்குள்ள எரிந்த நிலையில் ஒரு ஆண் சடலம், அதுவும் ராம்கேஷ் மீனான்னு உறுதிப்படுத்துறாங்க. இங்கதான் கேள்வியும் ஆரம்பிக்குது, இது விபத்தா இல்லை கொலையா? போலீஸ் வழக்கம் போல விசாரணையும் ஆரம்பிக்குது. ராம்கேஷ் கூட அம்ரிதா இருந்ததை உறுதி செஞ்சுட்டு அந்த பகுதியில் இருக்கிற சிசிடிவி கேமராக்களையும் பாக்குறாங்க. அங்கதான் முதல் ட்விஸ்டும் காத்துட்டு இருக்கு. தீ விபத்துக்கு முன்னாடி இரண்டு பேர் ராம்கேஷ் வீட்டுக்குள்ள போறாங்க. ஆனா தீ விபத்து ஏற்பட்டு கொஞ்ச நேரத்திலேயே வீட்டை விட்டு மூணு பேர் வெளியேறி இருக்காங்க. அந்த மூணு பேர்ல ஒருத்தர் அம்ரிதா. அவங்க ஏன் வெளியேறினாங்க? வீட்டுல தீப்பிடிச்சு எரியுது, ஏன் உதவி செய்யாம ஓடி போனாங்க? போலீஸ் அம்ரிதாவை கைது செஞ்சு விசாரிக்கும் போதுதான் அந்த பிரம்மாண்டமான ட்விஸ்டும் வெளிப்படுது. உண்மையிலே ராம்கேஷ் மீனா அம்ரிதாவோட சில நிர்வாண வீடியோக்களையும் புகைப்படங்களையும் தன்னோட கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க்ல சேமிச்சு வச்சிருந்திருக்காரு. அதை அழிக்குமாறு அம்ரிதா எவ்வளவோ கெஞ்சியும் அவர் மறுத்தும் இருக்காரு. அதனால அம்ரிதா தன்னோட முன்னாள் காதலன் சுமித் காசியப் மற்றும் நண்பர் சந்தீப் குமார் இவங்க ரெண்டு பேருடன் சேர்ந்து ராம்கேஷை கொல்ல திட்டம் போட்டிருக்காங்க. அவங்களோட திட்டம் என்னன்னு தெரியுமா? ராம்கேஷை அடிச்சு கொன்னுட்டு அதுக்கப்புறம் கேஸ் சிலிண்டரை திறந்து விட்டுட்டு உடம்பு மேல எண்ணெய், நெய், ஒயின் இது எல்லாத்தையும் ஊத்தி தீ வச்சிருக்காங்க. ஏன்னா அம்ரிதா ஒரு தடய அறிவியல் மாணவி. தடயங்கள் எதுவும் கிடைக்காமல் இது சாதாரண விபத்துன்னு போலீஸ் நம்பணும்னு சாமர்த்தியமா பிளானும் பண்ணியிருக்காங்க. ராம்கேஷோட ஹார்ட் டிஸ்கையும் திருடிட்டு போயிருக்காங்க. ஆனா அவ்வளவு புத்திசாலித்தனமா பிளான் பண்ணியும் அவங்க வீட்டுக்குள்ள வந்தது மூணு பேரா வெளியே போனதுன்னு எல்லாத்தையும் அந்த சிசிடிவி கேமரா துல்லியமா காட்டி கொடுத்திருக்கு. தடயங்கள் அழிச்சிட்டு தப்பிக்க நினைச்ச ஒரு தடய அறிவியல் மாணவி மாஸ்டர் பிளான் ஒரு சிசிடிவி கேமராவால் சுக்கு நூறாக உடைஞ்சும் போயிருக்கு. இந்த கொலை குறித்து உங்களுடைய கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.